2021 பொது தேர்தலிலும் புரட்சித் தலைவருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி தான் தொடரப்போகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக 2020 ஓராண்டுக்கு முன்பே தேர்தல் பணியை துவங்கி இருக்கிற ஒரே இயக்கம் இந்தியாவிலே நமது இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டு மக்களின் இயக்கம். ஆட்சி கட்டிற்கு இன்றைக்கு 6 முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இனி 7வது முறையும் வரப்போகிறது என்கிற அளவிற்கு சரித்திரத்திலே அத்துணை பேர்களுக்கும் என் அன்பும் பணிவும் கலந்த வணக்கம். தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி வைக்கின்ற வகையில் நடைபெறுகிற கடமையும் பொறுப்பும் நிறைந்த இந்த நிகழ்ச்சிக்கு தம்பி ஜெரால்டும் மாவட்ட கழக செயலாளரும் நேற்றே என்னை பாசத்தோடு அமைப்பு செயலாளர்களில் ஒருவன் என்று தலைமை கழகத்தால் சமீபத்தில் நியமிக்கப்பட்ட அந்த உரிமையோடு அந்த தகுதியின் அடிப்படையில் என்னையும் அழைத்து இதில் பங்கு பெறுகிற வாய்ப்பை தந்ததற்காக அவருடைய பொற்பாதங்களில் என்னுடைய நன்றியை நான் நிறைவாக சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். தேர்தல் வந்துவிட்டால் புரட்சித் தலைவர் சொன்னது, அண்ணா சொன்னது, அம்மா சொன்னது, தேர்தல் பொது தேர்தல் வருகிறது, மக்களை சந்திக்கிற களத்துக்கு போகிறோம் என்றால் பேச்சை குறைத்து கொண்டு செயல்பாட்டை அதிகப்படுத்த வேண்டும் என்றிருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக நாம் அனைவரும் திகழ வேண்டும் என்பதை நான் ஆரம்பத்திலே சுட்டிக்காட்ட நான் விரும்புகின்றேன். புரட்சித் தலைவர் புதிய பூமி திரைப்படம் தென்காசி இடைத்தேர்தலுக்காக அங்கே வேட்பாளராக அன்றைக்கு நிறுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த திராவிடர் இயக்கத்தினுடைய வேட்பாளராக அண்ணன் கதிரவன் என்றார்கள். தன்னுடைய பெயரை கதிரவன் என்று அந்த புதிய பூமி படத்திலே சேர்த்து கொண்டு, காரணம் நாங்களெல்லாம் MGR மன்றத்திலே இருந்தவர்கள். அதில் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும் என்று தம்பிமார்களை பார்த்து பாடுவார். அப்படிப்பட்ட கூட்டம் தான் இங்கே பந்தலிலே அமர்ந்திருக்கிறது. வெற்றி மீது வெற்றி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், சில நேரங்களிலே தேர்தல்களில் சில பாதிப்பு வந்தாலும் கூட அடிபட்ட சிங்கமாக சிலிர்த்து நின்று சீரும் சிங்கமாக இந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் சென்னையிலே கிளம்பிவிட்டது, டெல்லியிலே போய் தான் நிற்கும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை தலை தூக்க விடாமல் சம்மட்டி அடி அடித்தவர்கள் தலைவர் காலத்தை விட அம்மா காலத்தில் மிக மிக சிறப்பான வெற்றிகள் பல நேரத்தை குவித்து திமுகவை ஒரு குடும்ப கட்சியாக இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருப்பவர் தலைவருக்கு பின்னாலே அம்மா அவர்கள். அவருடைய பேரில் இயங்குகிற பேரவை இன்றைக்கு மிக சிறப்பாக செயல்படுவதை அறிந்து கழகத்தின் முன் 72 இருந்து உறுப்பினராக இருக்கிற எங்களை போன்ற அந்த வாய்ப்பை பெற்றவர்கள் இன்றைக்கு உண்மையிலே பூரிப்படைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது நமது கழகத்தினுடைய பத்திரிகை நமது அம்மா. 72 புரட்சித் தலைவர் இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டு மக்களுக்காக பாதுகாப்பு கவசமாக இந்த இயக்கத்தை துவக்கிய போது இது சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களை வைத்து தூக்கவில்லை. சாதாரண தொண்டர்களை வைத்து தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவோடு கோட்டைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் உயிரோடு இருக்கிற வரை சட்டமன்றத்திலே இடமில்லை என்கிற சரித்திரத்தை நிலைநாட்டிய பாரத ரத்னா நம்முடைய தலைவர் அவர்கள் தன்னுடைய ஆசானாக ஏற்றுக்கொண்ட அண்ணாவினுடைய பேரிலே நமது கட்சி கழகம் பத்திரிகை நடத்தியது. அந்த பத்திரிகையிலே திடீரென அவருக்கு என்ன தோன்றியதோ, 80 தேர்தல் வருவதற்கு முன்பு அண்ணா பத்திரிகையிலே ஒரு வாரம் தொடர் கட்டுரை எழுதினார்கள் தொண்டர்களுக்கு. அதில் ஒரு நாள் கட்டுரை தொண்டர்தம் பெருமை என்று தலைப்பிட்டு அந்த கட்டுரை எழுதினார். என் நெஞ்சிலே பசுமையாக இன்றைக்கும் நினைவில் இருக்கிறது. தொண்டர்களை பற்றி அவர் குறிப்பிடும் போது சொன்னார், களம் அமைகிற போதெல்லாம் அந்த களத்திலே நின்று இரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைப்பவன் தொண்டன், மேடை அமைப்பவன் தொண்டன், ஒலிபெருக்கி அமைப்பவனும் தொண்டன், கொடியேற்றுகிறவனும் தொண்டன், கொள்கை முழக்கப்படுகிறவனும் தொண்டன். அவன் வாழ்ந்தால் கட்சி வாழும், அவன் அடங்கினால் கட்சி முடங்கிவிடும் என்று குறிப்பிட்டார். அந்த தொண்டர்கள் முடங்கி விடாமல் இன்றைக்கு அவர் இந்த இரண்டு மாபெரும் தலைவர்களுடைய வழியிலே இந்த இயக்கத்தை நம்முடைய தலைமையில் இன்றைக்கு கட்டி காத்து உற்சாகப்படுத்தி வருகிறது. மாற்றார் குறை சொல்ல முடியாத அளவிற்கு உலகத்தையே உலுக்கி போடுகிற ஒரு வைரஸ் காய்ச்சல் தாக்கிய நிலையிலே கூட இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை கண்ணின் இமை போல காத்து நிற்கிற அரசு நம்முடைய அம்மாவுடைய அரசு, புரட்சித் தலைவருடைய அரசு. இதிலேயும் குறை காணுகிறார்கள். என்ன சொன்னாலும் எடப்பாடியார் போய் OPS போய் சில அரசு நிகழ்ச்சிகளிலே பார்த்து அது செய்திகளிலே ஊடகங்களிலே வருகிற போது கோபாலபுரத்து குடும்பத்திற்கு வயிறெல்லாம் பற்றி எரிகிறது. காரணம், அவர்களும் தமிழ்நாட்டை 5 முறை அவர்களுடைய அப்பா கருணாநிதி ஆட்சி செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற நன்மை, அம்பானியை போன்ற ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பம் தமிழ்நாட்டிலே திருவாரூரில் இருந்து சென்னைக்கு வந்த குடும்பம், இன்றைக்கு அம்பானி, அதானி குடும்பம், கோத்தாரி குடும்பம், டாடா குடும்பம், இதுக்கு சமமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு 50 பணக்கார குடும்பங்களிலே ஒரு குடும்பமாக இன்றைக்கு கோபாலபுர குடும்பம் வந்திருக்கிறது. ஆக அது குடும்பத்துக்காக, ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வுக்காக, வளத்துக்காக நடத்தப்படுகிற கட்சி. 5 ஆண்டு ஆட்சி வருகிறது என்றால் 50,000 கோடி அவர்களுடைய கணக்கில் ஏறுகிறது என்று பொருள். ஆனால் இன்றைக்கு தலைவர், புரட்சி தலைவரும் சரி அம்மாவும் சரி, அவர்கள் வாழ்ந்த வீட்டை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு நினைவு சின்னமாக கொடுத்து விட்டு போயிருக்கிறார்களே தவிர எதையுமே அவர்கள் எடுத்துக்கொண்டு தங்களுக்கு வாரிசாக தமிழ்நாட்டு மக்களையும் தன்னை நம்பி இருக்கிற தொண்டர்களும் தான் என்று 2 பேரும் வாழ்ந்தார்களே தவிர இது தனி ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வுக்காக இயக்கப்படுகிற இயக்கம் இல்லை என்பதை அகில இந்தியாவை இன்றைக்கு மனச்சாட்சி உள்ளவர்கள் அறிவார்கள். எனவே எப்பொழுது களம் வந்தாலும் நாங்குநேரி விக்கிரவாண்டியை போல நம்முடைய வெற்றி தொடரும். அதில் ஐயப்பாடில்லை. அதற்குண்டான அடிப்படை பணிகளை துவங்குவதற்கு ஆயத்த பணியாக இங்கே கால்கோள் விழா நடத்துவதைப் போல, துவக்க விழா நடத்துவதைப் போல, திருமணத்துக்கு முன்பு நிச்சயார்த்தம் நடப்பதைப் போல இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு ஒரு துடிப்பு மிக்க தொண்டனாக, அமைச்சர் பதவியில் இருந்தாலும் தொண்டர்களில் தொண்டனாக, தொண்டர்தம் பெருமை என்று நம்முடைய அன்பு தலைவர் எழுதினாரே, அதற்கு இலக்கண வரிகளில் ஒன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர் உதயகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக நான் கேள்விப்பட்டேன். நான் வீட்டில் இருந்தேன், என்ன 4:30 மணிக்கெல்லாம் வரணும்னு 2 பேரும் கட்டளை போட்டாங்க, பேரவை செயலாளரும் மாவட்ட செயலாளர். நான் 4:30 மணிக்கெல்லாம் வந்து மாவட்ட கழக ஆஃபீஸில் ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து உட்கார்ந்ததில் மகிழ்ச்சி நிறைவு. நான் கேட்குற போது 4 மணிக்கு தான் ஒரு மத்தியான சாப்பாடு கோயில்பட்டியிலே வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸில் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு பணி நேர காலம் இல்லாமல் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் அயராது கண்துஞ்சாது நமது அமைச்சர் பெருமக்களும் கழகத்தின் நிர்வாகிகளும் பணியாற்றி வருகிறார்கள். எனவே வெற்றி என்றைக்கு நமக்கு தொடரும். ஏன்னா நமக்கு தலைமை தாங்கிற சக்திகளை இந்த 2 பேருடைய பெயரை சொன்னால் போதும். இன்னும் 90 வயசு கிழவியை உள்ளே கொண்டு போய் பார்த்தா தேர்தல் அதிகாரிகிட்ட கூப்பிட்டு நம்ம தோழமை கட்சிக்கு விட்டு கொடுத்தோம்னா சில பேர்த்த பாட்டி மாதிரி தாத்தா மாதிரி ஓட்டு போடாமல் திரும்பி வரும். என்னன்னா வாக்குச்சீட்டில் ரெட்டையில் இல்லையே, நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு. இது தமிழ்நாடு கண்டிருக்கிற கடந்த கால வரலாறு என்பதை நாம் அறிவோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.